Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அர்ஜுன் சாரோட பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தம்பி ராமையா சாரோட பையன், இவங்க ரெண்டு பேருமே வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்றது விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ உமாபதி ராமையா, அது மட்டும் இல்லாமல் aishwarya arjun, இவங்க ரெண்டு பேருமே வந்து செம சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. நிறைய இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு சொல்லி ஃபோட்டோஸ்லாம் வந்து தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ என்ன விஷயம் சோஷியல் மீடியா வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னா, ஆஃப்டர் the marriage இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதுதான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்பவே திக்க தெளிவாக டீட்டெயில்ஸ் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம், அர்ஜுன் சார் மிகப்பெரிய வந்து ஒரு ஆஞ்சநேயர் பக்தர். அது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா நிறைய ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்ட படங்கள்ல அவர் நடிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எப்போ பார்த்தாலுமே வந்து அவர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போவார். அந்த ஆஞ்சநேயர் கோவிலில் இருந்தால் ஃபோட்டோஸ்லாம் போடுவார். எந்த ஒரு ஷூட் தொடங்கிறதுக்கு முன்னாடியுமே வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக வந்து இருக்கும்போது ஆக்ஷன் கிங்குன்னு சொல்லும்போது அவர் வந்து அனுமான் பக்தராக வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் முடிஞ்ச கையோடே அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு போயிருக்காராம். அங்கே போய் கண்டிப்பாக ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அதுக்கு அடுத்த வருஷம் எந்த விஷயமா இருந்தாலுமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆஞ்சநேயர் கோவிலுக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்களாம். ஸோ ஃபேமிலியோடய போயிருக்காங்க. ஸோ அங்கே போய் நிறைய ஆசீர்வாதம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து பிரசாதம்லாம் கொடுத்து இவங்க கையாலேயே வந்து ஆசீர்வாதம்லாம் வந்து வாங்க வச்சுருக்கிறாங்க. இது இதோட மட்டும் நிற்காமல் அங்கே வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் வந்து அன்றைக்கி ஃப்ரீயாக போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மதியான டைமில் வந்து எல்லாருக்குமே வந்து இலவச அன்னதானம் அப்படின்றத நம்ம பண்ணணும், ஆஞ்சநேயர் கோயில் வர வழிபடுற பக்தர்கள் எல்லாருக்குமே நம்ம வந்து அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட அர்ஜுன் சார் பர்சனலாக வந்து திங்க் பண்ணியிருக்காரு. அதை அவங்க பண்ணியுமே காமிச்சிருக்கிறாங்களாம். இப்போ அவங்களோட கோவிலோட ஆசீர்வாதத்தை, ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தோட வந்து அவங்க லைஃப்பை வந்து இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சோஷியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அதோட படத்தை நிறுத்திட்டாங்க. ஏன் அப்படின்னா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது ஒன்று கிடைக்கவே இல்லை படத்துக்கு. ஸோ அதனால் வந்து படத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து ஒரு ஃபேக்கான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படம் வந்து ஸ்டார்ட் ஆகி ஆக போகுது, ஷூட்டிங் போக போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ இதை கேவி ஆனந்தன் நிறுவனம் தான் வந்து தயாரிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க எச் வினோத் படத்தில் வந்து இருக்கிறதுனால இது ஃபுல்லாகவே வந்து ஒரு அரசியல் களமாக இருக்க போது. After this movie Thalapathy Vijay அவர்கள் அவர் சொன்ன மாதிரியே படத்தை வந்து எல்லாத்தையும் ட்ராப் பண்ணிவிட்டு அவர் வந்து அரசியல் களத்துக்குள்ளே போக போகிறாரு. ஸோ முழுக்க முழுக்க இது வந்து அரசியல் படமாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் சோசியல் மீடியா ஹாட்டாக தரப்பிக்காக போயிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.